வணக்கம். இன்னைக்கு நம்ம கடவுள் சேவை டீமில் வந்து இன்னைக்கு நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது, எல்லாத்துக்கும் பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குது. அதில் வந்து இன்றைக்கி வந்து எல்லாரும் ஃபஸ்ட்டாக எல்லாத்தையும் லைனை ஆர்கனைஸ் பண்ணுறப்போ வயசானவங்களுக்கு கொஞ்சம் ப்ரியாரிட்டி கொடுங்க. ஏன்னா அவங்களால ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி வயசானவங்களுக்கு அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாம் நம்ம அங்கே இருக்கிற லேடிஸ்லாம் நம்ம கூட பிறந்த அம்மா மாதிரி சகோதரிகள் மாதிரி அவங்கள மதித்து அவங்களுக்கு என்னென்ன மரியாதை கொடுங்க கொடுங்க. யாரும் கொஞ்சம் கோபமாக யார்ட்டையும் பேசாதீங்க, பொறுமையாக பேசுங்க. கியூவில் நிற்கனா ஒழுங்காக நில்லுங்கம்மான்னு கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம மகளிர் அணி நாள் சார்பாக மகளிர் தினம் வருது இல்லையா, 8ஆம் தேதி வருது மார்ச் 8. அதுக்கோசரம் வந்து எல்லாத்துக்கும் லேடிஸுக்கு 1 கிலோ சர்க்கரை கொடுக்கலான்னு சார் டிசைட் பண்ணியிருக்காரு. அதனால் எல்லாத்துக்கும் 1 கிலோ சர்க்கரை கொடுக்குறோம். இந்த மாதம் மட்டும் நம்ம 1 கிலோ சர்க்கரை கொடுக்குறோம். அதே மாதிரி இதுக்கு
கார்டு
புது கார்டு பிரிண்டிங்கில் இருக்குது. புது கார்டு வந்து
Renewal of புது cards,
எப்போ சார் கொடுக்குறோம்?
இந்த மாதம் இல்லைன்னா பழைய கார்டு வந்து இந்த இதோட மாதத்தோட முடியுது.
renewal of new cards.
ஆக்சுவலாக இந்த மார்ச் வந்து முடியுது.
ஆமாம்,
நம்ம எப்போ புதுசு 15
ஸோ புதுசு வந்து 15th 15ஆம் தேதி
15ஆம் தேதியிலேருந்து அந்தந்த மக்கள் வந்து கரெக்ட்
ஒரு வருஷம் சொல்லிடுங்க.
15.
பண்ணிக்கணும்.
ஒரு வருஷம் ஏற்கனவே வாங்குறவங்களுக்கு அடுத்த ஒரு 6 மாதத்துக்கு கேப் கொடுத்து அப்புறம் வாங்குற மாதிரி கொஞ்சம் இது பண்ணிக்கங்க.
கேப் கொடுத்து அடுத்த 6 மாதம் மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி கியூல நிக்கிறவங்களும் வந்து கொஞ்சம் தயவு செய்து அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நம்மளுக்கு ரொம்ப கோஆப்ரேட் பண்றாங்க.
ஆமாம்
இந்த ரோட்ல இருக்கவங்களாம் நிறைய ஹெல்ப் பண்றாங்க.
ஆமாம்,
ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து ரொம்ப நன்றி, கார்பரேஷனுக்கு நன்றி, மற்றும் காவல்துறையினருக்கு நம்ம ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கோம். அவர் வந்து நல்லதுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு கார்பரேஷன் மக்கள், கவுன்சிலர் அவங்க எல்லாருமே வந்து நம்மளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அவங்க மனசு கோளாத அளவுக்கு நம்ம வந்து நம்ம சின்ன சேவை செய்யற சேவையை சார் அதுக்காக ரொம்ப பிரயத்தனப்படுறாரு. அதுக்கு என்னவோ அது நம்ம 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 டீம்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து என்ன அளவுக்கு ஹெல்ப் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுதான் நம்ம வந்திருக்க சேவை பண்றதுக்கு காரணமே அதுதான். நம்ம அதை விட்டுட்டு சும்மா இவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோம்னா வந்து வாங்குறவங்க இருக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம கொடுக்கறதுன்றது வந்து வேற விஷயம். வாங்குறதுக்கு மக்கள் வந்து சந்தோஷமா வாங்கி போறதுக்காக தான் சார் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. Okay, thank you.
கடவுள் சேவையை ஆரம்பிக்கலாம். Very good morning, very good morning.
Morning sir.
Mani sir.
Very good morning. இன்றைய சேவை சிறப்பாக.
கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் ஒரு வாரம் ஒரே லைனா நின்னுங்கம்மா. கொஞ்சம் வாங்க, அப்படியே ஓரமா நின்னுங்கம்மா. கொஞ்சம் ஓரமா நின்னுங்க, ரோட்ல வாங்க. இல்லைன்னா
Good morning Joyce. இன்னைக்கு காலையில் கடவுள் சேவை ஆரம்பித்தாச்சு.
பாக்குறீங்களா? அதுல எல்லாரும் பார்த்துட்டு நிறைய பேர் வராங்க. அதனால உங்களுக்கு ஐட்டம் இந்த முறை குறைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுங்க. எல்லாரும் என்ன கேட்கறாங்கன்னா அரிசியாவது கொடுங்க சார்னு கேட்கறாங்க.
இந்தாண்டவா.
அதனால எல்லாருக்கும் கொஞ்சம் இந்த ரவை எல்லாம் குறைச்சிட்டு சரிங்களா? ரவை வெள்ளையும் எடுத்துட்டு இன்னொரு 600 பேருக்கு நாங்கள் அந்த 5 கிலோ அரிசியும் 2 கிலோ கோதுமையும் 200 ரூபா பணமும் கொடுக்குறோம். அதனால அதுக்கு நீங்க எல்லாம் ஒத்துழைக்கணும். சரிங்களாம்மா? அதனால எல்லாரும் போய் சேரணுன்றதுக்கப்புறம் பண்றோம். இந்த மாசம் வந்து நாங்கள் வந்து இந்த புடவை கொடுக்கலான்னு இருந்தோம் பார்த்தீங்களா, அதை நான் எடுத்துட்டு ஆடி மாசமும் தை மாசமும் புடவை கொடுக்குறோம். அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அரிசி எல்லாரும் போய் சேரட்டும். ஏன்னா நிறைய பேர் கூட்டம் வராங்க. அதனால அரிசி எல்லாருக்கும் போய் சேரட்டும். சரிங்களா? அது மாதிரி நீங்க உங்களுடைய மனசு திருப்தியை வெளிப்படுத்துறீங்கன்னு நினைக்கிறேன்.
வழியில வராதீங்கம்மா, வரணும்.
இதுல யூடியூப்ல இருக்கு. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்லப்பா,
நீங்க கொடுக்குற இந்த வீடியோ தான் எங்களுக்கு வந்து சந்தோஷத்தை பண்ணி இந்த 3000 பேருங்கிறது 4000 ஆயிடுச்சு.
பரவாயில்ல.
இப்ப 4500 பேருக்கு நம்ம கொடுக்குறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியமா. அதனால அந்த ஒத்துழைப்பு என்னைக்கும் நீங்க கொடுக்கணும். சரிங்களா?
சரிப்பா சரிப்பா.
அம்மா ஓரமாக நில்லுங்க. Good morning guys.